Hi hello friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வாழைத்தண்டு பொரியல் எப்படி பண்ணலான்றது. நான் வந்து இன்றைக்கி அரை வாழைத்தண்டை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இதில் நார் மாதிரி வரும். அந்த மாதிரி நாரை வந்து இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு இப்படி சுற்றி சுற்றி விட்டிங்கன்னா வரும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த மாதிரி வரும். அந்த மாதிரி நார் எல்லாத்தையும் வெளியில் எடுத்துருங்க. எடுத்துட்டு சுடுதண்ணியில் ஊற்றி நல்லா அலசி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அதுக்கு பெரிய வெங்காயத்தை ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சிருக்கேன். தாளிப்புக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யலான்றதை காமிக்கிறேன். இப்போ ஒரு வடச்சட்டியை அடுப்பில் வச்சிருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு உளுந்தம் பருப்பும் நம்ம எடுத்து வச்சிருக்க கடலைப்பருப்பும் சேர்த்துடலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை மூணையும் சேர்த்துடலாம். இப்போ தேவையான அளவு தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக ஒரு கால் பிஞ்ச் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கால் பிஞ்ச் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வாழைத்தண்டி இதுலேயும் சேர்த்துடலாம். இப்போ இதை லிட் போட்டு மூடி ஒரு டென் மினிட்ஸ் வேக வச்சுக்கலாம். வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. எப்படி வந்திருக்குன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா நல்லா சுண்டிடுச்சு. இப்போ வந்து நான் துருவி வச்சிருக்கேன். இப்போ அதை அதில் சேர்த்துடலாம். தேங்காய் இதில் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ ஒரு ஒன் மினிட் மட்டும் நல்லா மூடி வச்சுக்கலாம். ஒன் மினிட் ஆயிடுச்சு. இல்லை கொத்தமல்லி தழை தூவிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான வாழைத்தண்டு பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் குழந்தைகளுக்கு கூட செஞ்சு கொடுக்கலாம். பெரியவங்கெல்லாம் நல்லா சாப்பிட்லாம். இது வந்து ரொம்ப ஹெல்த்தி, நார்ச்சத்து நிறைந்தது. அது இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.